வணக்கம். வாக்குப்பதிவு இயந்திரங்களை பற்றி சில அதிர்ச்சியூட்டும் விஷயங்கள் அல்லது இங்கு சிலர் மறந்து போகும் சில உண்மைகள் இந்த காணொலியில் இடம்பெற்றுள்ளன. அதற்கு முன்பு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்துவிடலாம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஹேக் செய்யப்படும் வாய்ப்புள்ளதென்று எலோன் மஸ்க் தனது ஒரு ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டிருந்தார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற எலோன் மஸ்கின் அந்த அறிக்கையை குறிப்பிட்டு ராகுல் காந்தி இந்தியாவில் உள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உண்மையில் யாராலும் சரிபார்க்க முடியாத கருப்பு பெட்டிகள் என்று பதிவிட்டுள்ளார். தேர்தல் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை குறித்து கடுமையான கவலைகள் எழுகிறது. அரசியல் சாசன அமைப்புகள் பொறுப்பில்லாமல் செயல்படும் போது ஜனநாயகம் வஞ்சிக்கப்படுகிறது என்றும் ராகுல் காந்தி ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். அதே சமயம் வாக்குப்பதிவு இயந்திரங்களை தடை செய்ய வேண்டும் என்கிறார் எலோன் மஸ்க். அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அல்லது மனிதர்களால் வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என்று எலோன் மஸ்க் நம்புகிறார். ஆனால் இந்திய தொழில்நுட்பத்துறையில் முக்கிய நபரும் முன்னாள் அமைச்சருமான ராஜீவ் சந்திரசேகர் அதற்கு எதிராக ஒரு பதிவை பகிர்ந்துள்ளார். பாதுகாப்பான டிஜிட்டல் வன்பொருளை யாராலும் உருவாக்க முடியாது என்ற கருத்து தவறானதாகும். மஸ்கின் இந்த வாதம் இணையத்துடன் இணைக்கப்பட முடிந்த அமெரிக்காவில் உள்ள இவிஎம்களுக்கு பொருந்தும். ஆனால் இந்தியாவில் இவிஎம்களை புளூடூத் அல்லது இணையம் வழியாக இணைக்க முடியாது. அதனால் இது முற்றிலும் மாறுபட்டது மற்றும் பாதுகாப்பானது என ராஜீவ் சந்திரசேகர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த சர்ச்சை பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கும் வேளையில் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம் இந்த காணொலியின் வாயிலாக. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நரேந்திர modi ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் ஆணையத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டவை அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்வோம். இந்தியா போன்ற மக்கள் தொகை கொண்ட நாட்டில் பாரம்பரிய வாக்குச்சீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு பல வரம்புகள் உள்ளன. இரண்டாவதாக, இது மிகவும் விலையுயர்ந்த செயல்முறையாகும். நிறைய கால அவகாசம் எடுக்கும். அதோடு பாதுகாப்பு சிக்கல்களையும் எழுப்பக்கூடியதாகும். வாக்குப்பதிவு இயந்திரம் ஹேக் செய்யப்படலாம் என்ற சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் இந்த வாக்குச்சீட்டிலும் முறைகேடு நாசவேலைகள் செய்ய முடிந்த வாய்ப்புகள் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இந்தியாவில் வாக்குப்பதிவு மையங்கள் மிகவும் பாதுகாப்பானவை என்பதில் சந்தேகமில்லை. உண்மையில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இப்படி ஒரு யோசனை பிறந்தது. எழுபது மற்றும் எண்பதுகளில் இந்தியாவில் தேர்தல் செயல்முறை மிகவும் கடினமாக இருந்ததால் இந்தியா ஒரு புதிய முறையை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதனால் எண்பதுகளில் தேர்தல் ஆணையம் ஒரு புதிய முறையை தொடங்கியது. அப்போது பாஜக ஆட்சியில் இல்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இவிஎம்கள் முதலில் குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் சோதனை அடிப்படையில் பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. இந்தியாவில் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு கேரளாவில் பரவூரில் நடந்த ஒரு தேர்தலில் இவிஎம் பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது தேர்தலில் பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பொது தேர்தலில் காகித வாக்குச்சீட்டு முறைதான் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதில் பாஜக வெற்றி பெற்றது எனும்போது அப்போதெல்லாம் பாஜகவின் வளர்ச்சி வேகத்தில் தொடங்கியிருந்தது தெளிவாகிறது. எனவே பாஜக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களால் தான் வெற்றி பெறுகிறது என்பது பொய்யான ஒரு குற்றச்சாட்டாகும். அப்போது அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்ததை நாம் அறிவோம். அதன் பிறகு இந்தியாவில் முதன்முறையாக இரண்டாயிரத்து நான்கில் இவிஎம் பயன்படுத்தப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நாடு முழுவதும் பொது தேர்தலில் முதன்முறையாக இவிஎம்கள் பயன்படுத்தப்பட்டன.
தொன்னூற்று ஒன்பதில் பேப்பர் பேலட் தேர்தல் மூலம் ஆட்சிக்கு வந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் இரண்டாயிரத்து நான்கு தேர்தலில் அவர் தலைமையில் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என இந்தியா முழுவதும் அனைவரும் கூறிக்கொண்டிருந்த காலமாகும் அது. காரணம், அவர் அப்படி ஒரு நல்ல ஆட்சியை நடத்தியிருந்தார் என்பதுதான். இந்தியா முழுவதும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேர்தலில் இவிஎம்கள் பயன்படுத்தப்பட்டு அந்த தேர்தலில் பாஜக அரசு அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தோல்வியடைந்தது. பாஜக இவிஎம் இயந்திரங்களில் குளறுபடி செய்துதான் வெற்றி பெறுகிறது என்பது உண்மையானால் எப்படி அந்த தேர்தலில் பாஜக தோல்வியடைந்தது என்பது ஒரு கேள்வியாகும். அப்போது காங்கிரஸ் தலைமையிலான முதலாம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆட்சிக்கு வந்தது. அன்று காங்கிரஸ் கட்சிக்கு இவிஎம் இயந்திரம் நல்லதாகவே இருந்தது. இவிஎம் முறைதான் சிறந்த வாக்குப்பதிவு முறையாக இருந்தது காங்கிரசுக்கு. அன்று காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற போது இந்தியாவில் இரண்டாயிரத்து ஒன்பதில் மீண்டும் தேர்தல் நடந்தது. அதே இவிஎம் இயந்திரங்கள் இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தலிலும் பயன்படுத்தப்பட்டன. அந்த தேர்தலிலும் சற்று கூடுதலான பெரும்பான்மையுடன் யூபிஏ கூட்டணி அரசு, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைந்தது. அப்போதும் காங்கிரஸை பொறுத்தவரை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சிறந்தவையாகவே இருந்தன. வேற லெவல் என்பார்களே, அதுபோல் மின்னணு இயந்திர வாக்குப்பதிவு முறை மிகச்சிறந்ததாக இருந்தது அவர்கள் வெற்றி பெற்ற அந்த நேரத்திலெல்லாம். அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் modi தலைமையிலான பாஜக அரசு அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வந்தது. இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலிலும் அதே இவிஎம் தான் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இம்முறை அறுதி பெரும்பான்மையோடு modi தலைமையில் பாஜக ஆட்சிக்கு வந்தது. அண்ணா ஹசாரே தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு எதிராக, இரண்டாம் யூபிஏ ஆட்சியின் ஊழலுக்கு எதிராக பெருமளவிலான போராட்டங்கள், ஆம் ஆத்மி கட்சியின் எழுச்சி போன்றவையெல்லாம் அன்று பாஜகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஒரு சூழல் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதுவரை காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் போதெல்லாம் நல்லதாக இருந்த இவிஎம் இயந்திரம்தான் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலிலும் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இம்முறை பாஜக வெற்றி பெற்றது, காங்கிரஸ் தோல்வியடைந்து விட்டது. எடுத்தேன் பார் ஓட்டம் என்று வடிவேலு சொல்வாரே, அதுபோல் காங்கிரஸ் தலைவர்களுக்கு வந்தது பாருங்கள் கோபம். தோல்வியடைந்த போது காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மின்னணு இயந்திரங்களை குற்றம் சாட்ட தொடங்கிவிட்டார்கள். அவர்களால் அவர்களது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடிந்திருக்கவில்லை. அவர்களின் ஆட்சி எவ்வளவு மோசமாக இருந்ததென்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கவில்லை. தலைமையின் பலவீனம், தெளிவான தொலைநோக்கு பார்வை இல்லாத ஆட்சி, ஊழல் ஆகியவை காரணமாகத்தான் இரண்டாயிரத்து பதினான்கில் காங்கிரஸ் தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்து நான்கிலும் ஒன்பதிலும் காங்கிரஸ் கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அப்போதெல்லாம் தங்கமாக வைரமாக மதிப்பு பெற்றிருந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இரண்டாயிரத்து பதினான்கில் பாஜக வெற்றி பெற்ற போது மோசமாக தெரிந்தது, குப்பை போல் தெரிந்தது காங்கிரஸ் கட்சிக்கு. அதை ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் தொடர்ந்து அந்த பொய் பிரச்சாரத்தை நடத்தி வருகிறது. இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகளாலேயே இதுபோன்ற ஒரு மோசமான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவது உண்மையில் இந்திய ஜனநாயகத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் ஒரு செயலாகும். அல்லது இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி அவர்கள் சொல்வது போல் ஏதேனும் குளறுபடிகள் செய்துதான் ஆட்சிக்கு வந்தார்களோ என்னவோ தெரியவில்லை. அதனால்தான் இவிஎம்மில் பிரச்சனை உள்ளதென்று மிகவும் உறுதியாக சொல்கிறார்களோ என்னவோ. அப்படியானால் இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தல்களில் குளறுபடிகள் நடந்திருக்கும் என்று நாம் சந்தேகிக்க வேண்டியுள்ளது.
அப்படியானால் இந்திய ஜனநாயகத்தின் மீது ஏற்கனவே அவர்கள் கரையை ஏற்படுத்தி விட்டார்கள் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும் அவர்கள். அப்படி ஏதேனும் செய்திருந்தால் அதை ஒப்புக்கொண்டு இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் பத்தொன்பது தேர்தல்களில் சதி நடந்துள்ளது என்று சொன்னால் அப்போது புரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்து பதினான்கில் தேர்தல் நடந்தபோது காங்கிரஸ் கட்சிதான் ஆட்சியில் இருந்தது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போதுதான் பாஜக வெற்றி பெற்றது. எனவே பாஜகவின் வெற்றிக்காக அன்று அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி இவிஎம்மில் குளறுபடி செய்திருக்க வாய்ப்பில்லை. எந்த அதிகாரத்திலும் இல்லாமல் அன்றிருந்த பாஜக அதை செய்திருக்கவும் வாய்ப்பில்லை. இது நாட்டில் உள்ள அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அண்ணா ஹசாரே தலைமையில் மாபெரும் போராட்டம், ஊழல் வழக்குகள், modi யின் எழுச்சியெல்லாம் ஒன்று சேர்ந்த போதுதான் பாஜக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பாஜக வெற்றி பெற்ற போதும் அந்த வெற்றிக்கு காரணமாக பல காரணிகள் இருந்தன. பாலகோட் விவகாரங்கள், நரேந்திர modi யின் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட பெரிய அளவிலான வளர்ச்சி நடவடிக்கைகள், சர்வதேச அளவில் இந்தியா பெற்ற வரவேற்பு ஆகியவை தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தின. அவ்வாறுதான் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் modi பெரிய அளவில் முன்னேற்றத்தை அடைந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து போட்டியிட்ட போது modi யின் கட்சி வெற்றி பெற்ற இடங்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. எதிர்த்தரப்பு கையாண்ட பல்வேறு உத்திகள், பிரச்சாரங்கள், பொய்ப் பிரச்சாரங்கள் எல்லாம் என்டிஏ கூட்டணியின் வெற்றி அளவை குறைத்துள்ளது. இதில் இவிஎம்மின் பங்கு எங்கே உள்ளது? இவிஎம் மிஷன்களை ஹேக் செய்து இங்கு தேர்தல் விஷயங்களை செய்திருந்தால் அரிதி பெரும்பான்மை பெற்றிருக்கலாமே. காரணம், இந்த முறை பாஜக நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்று காங்கிரஸ் கட்சியே கூட நம்பியிருந்த ஒன்றுதான். அதோடு முன்கணிப்புகள் அனைத்தும் அதைத்தான் தெளிவாக்கின. அதையும் தாண்டி modi யின் பிரச்சாரம் கூட அப்படித்தான் இருந்தது. எனவே என்டிஏ அரசாங்கமும் modi யும் அனைத்து இந்தியர்களையும் நானூறு பிளஸ் பெறுவார்கள் என்று நம்ப வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவிஎம்மில் தவறு செய்ய முடியுமானால் அதை செய்திருந்தாலும் யாருக்கும் சந்தேகம் வந்திருக்காது. அப்படி உள்ள நிலையில்தான் காங்கிரஸையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விதத்தில் தேர்தல் முடிவுகள் வெளியாகின. அவர்கள் கூட எதிர்பார்க்காத அளவு இடங்களில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஐஎன்டிஏ கூட்டணிக்கு அதிக இடங்கள் கிடைத்தன. பாஜகவால் அரிதி பெரும்பான்மை பெற முடியவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே அறிமுகம் செய்யப்பட்ட இவிஎம் என்ற இயந்திரத்தை எந்த தயக்கமுமின்றி குற்றம் சாட்டுவது வெட்கக்கேடான செயலாகும். ராகுல் காந்தி போன்றவர்கள் அரசியலில் சிறிதேனும் முதிர்ச்சியை காட்டுவது நல்லதாகும். எலான் மஸ்க் எந்த நாட்டின் இவிஎம்ஐ பற்றியோ அல்லது அமெரிக்காவில் அவர்கள் நடத்திய தேர்தலை பற்றியோ கூறும்போது நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்திய மக்களை குழப்பிவிடக்கூடாது, அவர்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்க கூடாது. இந்திய தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையுடன் தான் செயல்படுகிறது. இல்லாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவு இப்படி இருந்திருக்காது. அவர்கள் சொன்ன இவிஎம் குறைபாடு இருந்திருந்தால் பாஜகவுக்கு நான்கில் மூன்று மடங்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கும் அல்லவா? எனவே இந்த தேர்தல்கள் அனைத்திலும் modi அல்லது பாஜக வெற்றி பெற்றதற்கு உறுதுணையான காரணங்கள் உள்ளன. modi யின் தலைமை, ஆர் எஸ் எஸ் செயல்பாடுகள், காங்கிரஸ் ஆட்சி மீதான வெறுப்பு, காங்கிரஸ் கட்சிக்குள்ள எதிர்ப்பு, குடும்ப ஆட்சிக்குள்ள எதிர்ப்பு, இந்து வாக்குகள் ஒருங்கிணைந்தது போன்ற பல காரணங்கள் உள்ளன. அவை அனைத்தையும் வசதியாக மறந்துவிட்டும் மறைத்துவிட்டும் எல்லாவற்றுக்கும் இவிஎம்கள் தான் காரணம் என்று பழைய பேப்பர் பேலட்டுகளே போதுமானது என்றும் சொல்வது மிகவும் மோசமான செயலாகும். அப்படியானால் அவர்கள் மன்னராட்சியை விரும்புகிறார்களா என்று தெரியவில்லை. வரலாற்றில் பின்னோக்கி செல்ல முடிவு செய்தால் எல்லாம் பின்னோக்கித்தானே செல்லும். இணையம் வேண்டாம், சமூக ஊடகங்கள் வேண்டாம், இன்றுள்ள எதுவும் வேண்டாம் என்று பழைய ரேடியோவை வைத்துக் கொண்டிருக்க விரும்புகிறார்களா என்று தெரியவில்லை.
காலம் மாற மாற எல்லாம் மாறி தேர்தல் வாக்குப்பதிவு முறையும் மாறியது அவ்வளவுதான். காகித வாக்குப்பதிவு காலத்தில் இவிஎம் இயந்திரம் இருந்திருக்கவில்லை. அதனால் பேப்பர் பேலட் பயன்படுத்தப்பட்டது. அதன் குறைபாடுகளை புரிந்து கொண்டு அதை மாற்றி அமைத்து மிகவும் வெளிப்படையான மற்றும் எளிதான தேர்தல் முறை உருவாக்கப்பட்டது. அதுதான் இந்த இவிஎம் இயந்திரம். அதை வேண்டாம் என்று சொன்னால் இன்றிருக்கும் எல்லா தொழில்நுட்பங்களையும் புறக்கணித்து கடந்த ஜாம்பவானின் காலத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. எவ்வளவு பின்னோக்கி செல்ல வேண்டும் என்பதை சொன்னால் மக்களுக்கு புரியும் அவர்களின் நோக்கம் என்னவென்று. இப்படி சிந்தித்தால் எப்படி அவர்களிடம் மக்கள் ஆட்சியை கொடுப்பார்கள்? அங்காடியில் நடந்த தவறுக்கு அம்மாவிடம் சொல்வது போல் congress கட்சியின் திறமையின்மையால் ஏற்பட்ட தோல்விகளின் அனைத்து பொறுப்பையும் கொண்டு வந்து இவிஎம் இயந்திரங்கள் மீது சுமத்துவதற்கு congress கட்சியில் சிறிதேனும் வெட்கப்பட வேண்டும். இது மிகவும் மோசமான செயலாகும். தங்களின் தவறுகளை திருத்திக் கொள்ள முன்வர வேண்டும் அவர்கள். மேலும் இவிஎம்களை மாற்றினால் வெற்றி பெறுவோம் என்று சொன்னால் சொந்த தவறை திருத்திக் கொள்ளாதவரை அப்போதும் தோல்வியைத்தான் அடைவார்கள். அப்போது வேறு ஒரு காரணத்தை கூறி பேப்பர் பேலட்டில் தவறு உள்ளதென்று கூறி மீண்டும் இவிஎம் நல்லதென்று சொல்வார்களாக இருக்கும். அந்த அளவு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருந்தால் இரண்டாயிரத்து ஒன்பதில் இரண்டாவது முறையாக தேர்தலை சந்திக்கும் போது அதற்கு எதிராக முடிவு செய்திருக்கலாம் அவர்கள். இரண்டாயிரத்து நான்கில் கொண்டு வந்தபோது வேண்டாம் என்று சொல்லி இருக்கலாம். அப்போதெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றதால் எதுவும் சொல்லவில்லை. அவர்கள் இப்போது ஒரு தேர்தலில் தோற்றபோது அடுத்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாமல் போனபோது இவிஎம் இயந்திரத்தின் மீது பழி போடுவது எப்படி சரியாகும்? அப்படியானால் இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தல்களில் congress தலைமையிலான கூட்டணி ஆட்சி சதிச்செயலில் ஈடுபட்டது என்ற சந்தேகம் இயல்பாகவே எழும். மற்றொரு தகவலுடன் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.